திரு ராமசாமி, இல்லை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஒரு பாஜக நேரடியாக களமிறங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா தெரியுது. களம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். இரண்டு, ஜென்ரலா இந்த ஒரு பை எலெக்ஷன் அப்படின்னா வந்து ஆளுங்கட்சிக்கான வாய்ப்புகள் எப்பவுமே அதிகம் அப்படின்னு பேசுவாங்க. இங்க வந்து நம்ம முக்கியமா ரெண்டு விஷயங்களை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று, இதே ஆளுங்கட்சி நண்பர் இப்போ சொன்னாங்க அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் அப்படின்னு. அப்ப அதே நண்பர் சரவணன் அவர்கள் சொன்ன ப்ரோ இன்கம்பன்சி தான் ஒன்றும் இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னா அவர்கள் அதோட அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். இப்ப அது மட்டும் இல்லாம கரூர்ல இருக்கிற மந்திரி அவர்களும் இப்ப வெளியில இருக்காங்க. அதனால எப்படி அவங்களோட கேம்பெயின் இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஏற்கனவே அவர் இருந்தாரு.
வெளியே தானே
போன வாட்டி
வெளில தான் இருந்தார் அவரு,
இருந்தாரு. இருபத்தி மூணுல வெளியே தான் இருந்தார்.
இல்ல போன பை எலெக்ஷன் வந்து அவர் வெளியில இருந்தாங்க.
வெளியில தாங்க இருந்தாரு.
இல்ல இல்ல அந்த தேர்தல்
வெளியே தான் இருந்தாரு.
போன
இடைத்தேர்தலில் ஈவி கேஸ் அவர்கள் போட்டியிட்ட இடைத்தேர்தலின் போது அவரும் ஒரு பகுதியே தேர்தல் பொறுப்பாளராக இருந்தார். சரி, ரைட்.
சரி, பாவம்.
சரி, இப்போ மறுபடியும் அவர் திரும்பி வெளியில இருக்காரு அப்படின்ற போது அங்க வந்து நீங்க சொன்ன மத்த ஊரு ஃபார்முலா இல்லாம ஈரோடு ஃபார்முலா அப்படின்னு புதுசா ஒண்ணு ஏற்கனவே இருந்தது. அந்த ஈரோடு ஃபார்முலா எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. முன்னாடி வந்து பலர் அங்க போகும்போது பிரஸ் முதற்கொண்டு அங்க அகாமடேஷன் கிடைக்காது. அங்க வந்து திருவிழா மாதிரி கூடாரங்கள் அமைத்து பலருக்கும் உணவுகளும் பல பொருட்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. சோ அந்த மாதிரி புது ஃபார்முலா திரும்பி ஈரோடுல என்ன ஃபாலோ பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. சோ தேர்தலை ஃபேரா நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ஆளுகின்ற அரசு கொடுக்குமா இல்லையா அப்படின்னு. இது இல்லாம எல்லாரும் என்ன குறை என்ன குறை அப்படின்னு சொன்னாங்க.
நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம் தானே திரு ராமசாமி?
அதாங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் இங்க ப்ரொவைட் பண்றாங்க. அவங்க ஃப்ரண்ட் எண்ட்ல வந்து ஒன்ன காமிச்சிட்டு பேக் எண்ட்ல ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னா அது எந்த கட்சி அதற்கு காரணம், யாரு மறைத்து இருக்கிறா,
இல்ல மானிட்டரிங் இல்ல மானிட்டரிங் ஆபீசர்ஸ்ல இருந்து எல்லா விதமான ஒரு இடைத்தேர்தலுங்கும் போது அவங்களால எளிதாக அதை பண்ண முடியுமே. தேர்தல் ஆணையம் நினைச்சா ஒவ்வொரு வார்டுக்கும் அவங்க வந்து மானிட்டரிங்கையும் அல்லது எல்லா விதமான ஆய்வுகளையும் செய்ய முடியும் தானே?
டெஃபினட்டா அவங்களால செய்ய முடியும். அந்த ஃபார்முலா அதையும் தாண்டி இவர்கள் செயல்படுத்துகிறார்களா இல்லையா அப்படின்றதுதான் கேள்வி.
ஏன்னா ஒரு இடைத்தேர்தலில் இது நடக்காதுன்னு நம்ம சொன்னோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடக்குங்கிற கேள்வி வந்துடும். ஒரு இடைத்தேர்தலையே நம்ம சுமூகமாக அல்லது எந்தவித தவறுகளும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் நடத்த முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
இல்ல இல்ல மன்னிக்கணும், நான் வந்து அதுதாங்க நான் எலெக்ஷன் கமிஷனால நடத்த முடியுமா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு வரல. ஆனா அங்க இருக்க வே இதுல போட்டியிடும் வேட்பாளரின் எண்ணம் என்ன, அங்க போட்டியிடும் கட்சிகளின் எண்ணம் என்ன, அவர்கள் தேர்தலை எவ்வாறு அணுகுகிறார்கள், அவர்களோட சாதனைகளால் அணுகுகிறார்களா இல்ல அவர்கள் வேறு செயல்களால் அணுகிறார்களா அப்படின்றதுதான் கேள்வி. சோ அவர்களோட அணுகுமுறையே வந்து லஞ்சம் காசு அப்படின்றதுதான் பிரச்சனை அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுல ஆன்டி இன்கம்பன்சிக்கு லஞ்சம் பிரச்சனை, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை. லா அண்ட் ஆர்டர்ல வந்து நான் வந்து ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னு இல்ல, டாக்டர் பாலாஜி அவர்களோட வயலன்ஸ், அதுக்கப்புறம் ஆடிப்பெருக்கும் போது நடந்த மர்டர், அதற்கப்புறம் ஒசூர்ல லாயர் கண்ணனோட இன்னைக்கு திமுக அரசு இருக்கிறது. நம்ம அங்க நடந்த வயலன்ஸ் எல்லாம் ஒரு தனி மனிதனோட செயல் இல்ல, அங்க வந்து சோசியல் இம்ப்ளிகேஷன் இருக்கு, பெண்களை மதிக்காத ஆண்கள் இருக்கிறார்கள் இந்த ஊர்ல அப்படின்ற எண்ணத்துல எல்லாம் எடுத்துக்கிட்டா கூட தனி உரிமையை கண்ட்ரோல், பிரைவசியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான பொறுப்பு மொத்தமாக திமுக அரசுக்கு மட்டும்தான் இருந்தது. அந்த பிரைவசி கூட ப்ரொடெக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு திமுக அரசு இருக்கு. அதற்கான பதிலையும் அதற்கான என்கொயரியும் அதற்கான ஃபைனையும் பே பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற அரசு. அதுதான் அவங்களோட பொசிஷன். சோ அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சியா ப்ரோ இன்கம்பன்சியான மக்கள் வந்து அவர்களுக்கு டெஃபினட்டா சொல்லுவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொசிஷன். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி, அதாவது பாஜக போட்டியிடுமா இல்லையா அப்படின்றது. எல்லாருமே இதை வந்து ஒரு டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு லிட்மஸ் டெஸ்டா எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வாறு அவர்கள் வந்து போட்டியிட போகிறார்கள் அப்படின்றதுக்கு ரெண்டா ஈரோடு தேர்தலோட முடிவுகள் வந்து அதற்கு ஒரு இன்ஸ்டன்ஸா இருக்கும். ஏன்னா அவங்க கேம்பெயினை எப்படி கண்டக்ட் பண்றாங்க, அவங்களோட ஸ்ட்ரென்த் எப்படி கிரவுண்ட்ல இருக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இல்லாம ஈரோடுல அவங்களோட கோஆர்டினேஷன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு பிளாட்ஃபார்மா அமையறதுக்கான வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியும்.
இப்போ எலக்டோரல் அலையன்ஸில் அலைன்மெண்ட்டில் மாற்றங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றீங்களா?
டெஃபினட்டா. ஏன்னா நான் அதாவது இந்த ஈரோடு தேர்தலுக்கே மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வாறு நிர்ணயம் செய்யக்கூடும் அப்படின்றது திமுகவோட அணியே ஒன்றாக இருக்குமா இல்லையா, மற்ற அணிகள் எவ்வாறு ரீஃபார்ம் ஆவாங்க, தவெக இருக்காங்க, அஇஅதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, அவர்கள் ஒவ்வொருத்தரோட தலைமையிலும் தனித்தனியாக கூட்டணி இருக்குமா இல்ல அவர்களுக்குள் அவர்கள் வந்து எவ்வாறு சேருவார்கள் சேர மாட்டாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஈரோடு தேர்தல் வந்து டெஃபினட்டா ஒரு சாத்திய ஒரு ஐடென்டிஃபையரா
ஓகே. ம் தேர்தலுக்கு முன்னதாகவே நடக்கலைனாலும் தேர்தல் முடிவுகளை வைத்து அந்த மாற்றங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அப்படிங்கிறீங்க.
டெஃபினட்டா.
பாஜக கூட்டணி தனியா, அதிமுக கூட்டணி தனியானெல்லாம் இல்லாம கூட்டணிகளுக்குள்ள கூட்டணி அல்லது கூட்டணிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வேறு கூட்டணிகளுக்கு மாறுவது.
அதான் டெஃபினட்டா ரீஅலைன் ரீஅலைன்மெண்ட்ன்றது டெஃபினட், அது வந்து சர்டன்.
ஆ
அந்த ரீஅலைன்மெண்ட் எப்படி நடக்கும் அப்படின்றது ஈரோட எப்படி கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படின்றதும் இருக்கு. ஈரோடு முடிவு மட்டும் இல்லை, ஈரோட எப்படி கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படின்றதுலயே இருக்கு அப்படின்னு தான் சொல்றேன்.
ஒருவேளை தமிழ் மாநில காங்கிரஸ் இப்ப ரெண்டு பேரும் இணைக்கணும்னு தொடர்ச்சியா திரு ஜி கே வாசன் வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கிறவர், அவங்க வேட்பாளரை களமிறக்கி அதிமுக பாஜக ரெண்டுமே ஆதரிக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் வரலாமோ?
தார்மீகமா அவ்வாறு செய்தால் எல்லா கட்சிகளுக்கும் நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில ஒவ்வொரு கட்சியும் அவர்களோட வாய்ப்பு என்ன அப்படின்னு காமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அதனால ஒவ்வொரு கட்சியுமே தனியாக போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
இல்லை, அந்த இடம் தான் இப்போ சிக்கல். நாங்கள் எங்கள் வாய்ப்பு எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லுகிறோம், நாங்கள் தான் ஆட்சி அமைக்கிறோம், கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லும்போது தான் சிக்கல் வந்துச்சு கூட்டணிக்குள்ள.
அதாங்க இப்ப ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள்.
இல்ல, சிம்பிள் லாஜிக் இதான். இன்னைக்கு வந்து ஈரோடு தேர்தல்னால திமுக ஆட்சி வந்து கலைய போறது கிடையாது.
ஆ
ஆனா இன்னைக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த்தை காமிச்சா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல சீட் ஷேரிங் என்ன, யாருக்கு எந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்றது மாறும். அதனால அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்க வேண்டிய பொறுப்பு அந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு, அந்த தலைவர்களுக்கு இருக்கு,
யாரெல்லாம் சொல்றீங்க அப்படி? எந்தெந்த கட்சிகளுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இருக்கு. ஏன்னா அஇஅதிமுகவுக்கும் இருக்கு, பாஜகவுக்கும் இருக்கு. எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றியை காமிக்கல, அண்ணாமலை அவர்களும் வெற்றியை காமிக்கல, ஓட்டு சதவீதம் மட்டும் காமிச்சிருக்காரு.
ஓகே
சோ இரண்டு பேருக்குமே அதற்கான தேவை இருக்கிறது.
ஓகே
அது இல்லாம தாவைக்காக்கு இதுதான் முதல் தேர்தல். அவர்கள் போட்டியிட்டு அவர்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா இல்லையா
இல்லை, இருபத்தி ஒன்னுலேயே நிறுத்த நின்னாங்க அவங்க. இப்போ தவெக சொல்றீங்க.
இல்ல இல்ல அதான்
ஓகே ஓகே, vijay உடைய கட்சிக்கு சொல்றீங்க. சரி சரி,
அவர்கள் வந்து கிரவுண்ட்ல வந்து எலெக்ஷன் மிஷினரி எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் இல்ல அப்படின்ற டெஸ்ட் அவர்கள் இந்த தேர்தலை காமிக்க முடியும். சோ அவர்கள் அந்த டெஸ்ட காமிக்கணுமா இல்லையா, இல்ல காமிச்சு நம்ம வீக்கர் அப்படின்றது தெரிஞ்சிரும் அப்படின்றதுனால காமிக்க இருக்காங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் தான் எலெக்ஷன் எப்படி கண்டெஸ்ட் பண்றாங்கன்றதே வந்து ஒரு பேசிஸா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
ஓகே. திரு திரு ஷியாம்கிட்ட நான் இந்த இடத்துலேருந்து வரேன். இப்போ ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் திரு ஜி கே வாசன் வெளிப்படையாக தொடர்ச்சியாக சொல்லக்கூடியது, போன தேர்தலே அவர் முயற்சி எடுத்தார், அதிமுக பிஜேபி ஒன்றா இருந்தால் தான் நல்லது அப்படின்னாரு. இப்போ இப்படியான ஒரு வாய்ப்பு இருந்தால் நல்லதுன்றாரு. அதை தாண்டி ராமசாமியோட கணிப்பு இந்த தேர்தலே நடக்கலைனாலும் இந்த தேர்தல் முடிவுகளை ஒட்டி ரீஅலைன்மெண்ட்டுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகும். எந்த அடிப்படையில் பார்த்தாலும் இருபத்தாறுக்கு முன்னாடி இந்த தேர்தல் அப்படிங்கிறது சிக்னிஃபிகண்ட்டான ஒன்று அப்படின்னா இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
திமுக ரீஅலைன்மெண்ட் வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
சரி,
ஆனால் இப்படி நடக்கலாம். அதாவது ராமசாமி சார் சொல்ற ஒரு யூகம், தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அதிமுக ஆதரவு, ஏன்னா ராஜ்யசபா எம்பி வாசன் அவர்களுக்கு அதிமுக தான் விட்டு கொடுத்துச்சு.
ஆமாம்,
அப்படி ஆதரவு கேட்டு அதிமுக அப்படியான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கலாம். பாமகவுக்கு தெரிவி விக்கிரவாண்டியில தெரிவிக்கிறதை விட தமிழ் மாநில காங்கிரஸ் ஈரோட்டில் தெரிவிக்கிறது ஈஸியா இருக்கும்.
ஓகே,
ஏற்கனவே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக தான் போட்டிட்டாங்க போன தேர்தலில் இருபத்தொன்னுல நின்னாங்க.
ஆமாம், இருபத்தி ஒன்றில் நின்னாங்க பொது தேர்தலோடு நின்ன போது. ஆமாம்.
ரொம்ப சின்ன டிஃபரன்ஸ்ல தான் வந்து அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அது வாய்ப்பு இருக்கு.